வணக்கம் நண்பர்களே. இளம் வயதில் மறைந்து போன மற்றும் அகால மரணம் அடைந்த நடிகைகள் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பொதுவாகவே எல்லாருக்கும் நூறு வயசு வாழணும் அப்படிங்கிற விருப்பம் தான் இருக்கும். பொதுவாக ஆவரேஜாக ஒரு அறுபது வயசாவது வாழணும்னு நினைப்பாங்க. அதுவும் இந்த நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து நடிகைகள் அகால மரணம் அடைகிறது, இளம் வயதில் மறைகிறதுலாம் தொடர்ந்துக்கிட்டே நிறைய தொடர்ந்துக்கிட்டே இருக்குது இப்போ வரைக்கும். அப்படி இளம் வயதில் மறைந்த அகால மரணம் அடைந்த நடிகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மூடுபனி, முள்ளும் மலரும், நிழல் நிஜமாகிறது, அகல் விளக்கு போன்ற படங்களில் நடித்த சோபா தன்னோட பதினேழாவது வயதில் இறந்து போனார்.
அடி பெண்ணே பொன்னூஞ்சலாடும் இளமை.
தமிழில் நிலா பெண்ணே என்ற படத்தில் நடித்து மற்றும் தெலுங்கு, கன்னடம் மற்றும் ஹிந்தி படங்களில் மிக பிரபலமாக இருந்த திவ்யா பாரதி தனது பத்தொன்பதாவது வயதில் இறந்து போனார்.
மெல்லச் சிறகினை விரித்தது காதல் பைங்கிளி.
மனுநீதி, சூப்பர் குடும்பம், தவசி, பொன்னான நேரம் மற்றும் சில தமிழ் படங்களிலும் தெலுங்கு, கன்னட படங்களில் நிறைய படங்களிலும் நடித்த prathuyusha தனது இருபதாவது வயதில் மரணமடைந்தார். தமிழில் பூக்கள் விடும் தூது, திராவிடன், உன்ன நினைச்சேன் பாட்டு படிச்சேன் போன்ற தமிழ் படங்களிலும் ஏராளமான மலையாள படங்களிலும் நடித்த மோனிஷா தன்னோட இருபத்தோராவது வயதில் இறந்து போனார். பார்வை ஒன்றே போதுமே, பத்ரி, சமுத்திரம், சார்லி சாப்ளின், விவரமான ஆளு, பேசாத கண்ணும் பேசுமே, ஆதிக்கம் போன்ற ஏராளமான தமிழ் படங்களில் நடித்து தெலுங்கு மற்றும் கன்னட படங்களிலும் நடித்த மோனல், சிம்ரனின் தங்கை மோனல் தன்னுடைய இருபத்தாறாவது வயதில் இறந்து போனார். அவள் ஒரு தொடர்கதை, முள்ளும் மலரும், கவிக்குயில், இறைவன் கொடுத்த வரம், அவள் எனக்கே சொந்தம், ஏழைக்கும் காலம் வரும், ஆறிலிருந்து அறுபது வரை, மயங்குகிறாள் ஒரு மாது போன்ற படங்களில் நடித்த படா fatabatjeyalakshmi தனது இருபத்தி ரெண்டாவது வயதில் இறந்து போனார்.
போக வேண்டும் நல்லதை ஃபடாஃபட் அடி என்னடி உன்
பாமா ருக்மிணி, மன்மதலீலை, பில்லா போன்ற படங்களில் நடித்தவரும் பாக்யராஜின் முதல் மனைவியுமான பிரவீனா பாக்யராஜ் தனது இருபத்தன் இருபத்தி ஐந்தாவது வயதில் மரணமடைந்தார். இந்திய மொழிகளில் மிக பிரபலமாக இருந்தவரும் பொன்னுமணி, முத்துக்காளை, அருணாச்சலம், படையப்பா, காதலா காதலா, தவசி, சொக்கத்தங்கம், சேனாதிபதி போன்ற படங்களிலும் மலையாள, தெலுங்கு, கன்னட படங்களிலும் நடித்த சௌந்தர்யா தனது இருபத்தி ஏழாவது வயதில் இறந்து போனார்.
பம்பர கண்ணாலே என்ற தமிழ் படத்தில் நடித்து தெலுங்கில் முன்னணி நடிகையாக இருந்த ஆர்த்தி அகர்வால் தனது முப்பத்தொன்னாவது வயதில் மரணமடைந்தார்.
இப்படி ஒரு கேரக்டர் நான் மீட் பண்ணதே இல்ல. நான் சாகரத்துல இருந்து காப்பாத்தினேன்.
கால்ஸ் என்ற படத்திலும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் மற்றும் நிறைய டிவி சீரியல்களிலும் டிவி ஆங்கருமான விஜே சித்ரா தனது இருபத்தி எட்டாவது வயதில் மரணமடைந்தார்.
பெண்ணியல் உண்டு.
டிவி சீரியல் நடிகையும் ஆங்கருமான சபர்ணா தனது இருபத்தி ஒன்பதாவது வயதில் மரணமடைந்தார். சில்லுன்னு ஒரு காதல் உட்பட நிறைய படங்களில் காமெடி வேடங்களில் நடித்த சோபனா தனது முப்பத்தி ஓராவது வயதில் மரணமடைந்தார்.
கேட்டுச்சு.
அத பத்தி அத பத்தி பேசாத.
யாரவ?
நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. நான் யாரு?
ம், என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
கோழிக்கூது, ஈட்டி, நல்ல நாள், சாட்சி, புதுயுகம், சத்தியம் நீயே, சிம்மாசனம், பொய்க்கால் குதிரை போன்ற படங்களில் நடித்த விஜி தனது முப்பத்தி நாலாவது வயதில் மரணமடைந்தார். இவர் என்ன படங்களில் நடிச்சிருக்காருன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, அவ்வளவு பிரபலம். இன்றளவும் அவர் பெயர் சொல்கிற அளவுக்கு பிரபலம் silksmitha. அவர் தனது முப்பத்தி ஐந்தாவது வயதில் மரணமடைந்தார். புதுக்கவிதை, ரயில் பயணங்களில், ராமன் ஸ்ரீராமன் உட்பட சில தமிழ் படங்களிலும் நிறைய கன்னட, மலையாள, தெலுங்கு படங்களிலும் நடித்த ஜோதி தனது நாற்பத்தி நாலாவது வயதில் மரணமடைந்தார். அடுத்து நடிகர் திலகம் சாவித்ரி. இவர் என்னென்ன படங்கள் நடிச்சிருக்காருன்னு சொல்ல வேண்டியதில்லை, மிக பிரபலம். இவரோட பயோகிராஃபியை சினிமாவை எடுக்கிற அளவுக்கு பிரபலம். இவர் தனது நாற்பத்தைந்தாவது வயதில் இறந்து போனார்.
குடும்ப கலை போதும் என்று கூறடா கண்ணா, அதில் கூட இந்த கலை.
சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் உருவில் உங்களை வந்து சேரும்.